ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையானது மாத சிவராத்திரி நாளானது வருதுங்க. இந்த நாளில் நீங்கள் இந்த மாதிரி தானங்களை செய்யறதுனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பல நன்மைகள் கிடைக்கலாம். இந்த வெள்ளிக்கிழமை என்னைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாளானது 29/11/2024 அன்று வருதுங்க. அதாவது இந்த நாளில் வெள்ளிக்கிழமை மற்றும் மாத சிவராத்திரி இந்த இரண்டு நாட்களும் சேர்ந்து வரதுனால இது ரொம்பவே ஒரு முக்கியமான நாளாக சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த நாளில் நீங்கள் இந்த மாதிரி தானங்களை செய்யறதுனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத பல மாற்றங்கள் இதனால் நடக்கலாம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. என்ன மாதிரி தானங்கள் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் பார்த்து பயனடைங்க. சில பரிகாரங்களை பார்த்தீங்கன்னா எல்லாருமே நம்பிக்கையோடு பக்தியோடு செய்வதால் பலன் தரும் அப்படின்னு நம்புவாங்க. அதாவது உண்மையில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களை முழு மனதார செய்யும் பொழுது அதற்கேற்ற பலன் நமக்கு கிடைக்குங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பரிகாரங்களை எல்லாம் போன போக்கில் விளையாட்டாக செய்து விட்டாலும் அதன் மூலம் நமக்கு பெரிய பெரிய பலன்களும் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட எளிமையான சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் தான் நாளை நாள் நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பரிகாரத்தை எல்லோராலும் சுலபமாக செய்ய முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது கண்டிப்பா உங்களுக்கு எந்த ஒரு சிரமமுமே இருக்காதுங்க. வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய மகாலட்சுமி பூஜையை பத்தி எல்லாருக்குமே கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போலவே இந்த வெள்ளிக்கிழமையில தான் இந்த பரிகாரத்தை நீங்க கண்டிப்பா செய்யணும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வெள்ளிக்கிழமை மாதா சிவராத்திரி இந்த நாளில் நீங்க இந்த மாதிரி தானங்களை செய்யறதுனால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்காத பலன் கிடைக்கலாம். அதே போல எல்லாரும் தான் வெள்ளிக்கிழமையில பூஜை செய்கின்றோம், இதனால உங்க வாழ்க்கையில என்ன பலன் கிடைக்குது அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. நீங்க இந்த மாதிரி பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமான பாதையை நீங்களே கண்கூடா பார்க்கலாம். அதே போல உங்களுக்கு இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதனால தீரலாம். இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த பரிகாரம் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லோர் வீடுகளிலும் வெள்ளிக்கிழமை காலை நேரத்திலோ அல்லது மாலை நேரத்திலோ மகாலட்சுமி பூஜை செய்வது ஒரு வழக்கமான விஷயமா கண்டிப்பாக வைத்திருப்பாங்க. அதாவது பெருசாக இதற்கு சிரமமே இருக்காதுங்க.
பூஜை அறையை நன்றாக சுத்தம் செய்துவிட்டு புதுசாக பூக்களை போட்டு விளக்கேற்றி ஊதுபத்தி ஏற்றி சின்னதாக ஏதாவது ஒரு பிரசாதம் செய்து வைத்து கற்பூர ஆரத்தி காண்பிக்கலாம். இதுதான் இந்த பூஜையோட சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த பூஜையில பார்த்தீங்கன்னா பாசி பருப்பால் செய்யப்பட்ட பாயாசத்தை நெய் வைத்தியமாக கண்டிப்பாக வைக்கலாம். அதே போல உங்களுடைய சௌகரியம் எந்த அளவுக்கு பாயாசம் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க செய்யலாங்க. இந்த பூஜையை நீங்க செய்து முடித்துவிட்டு 2 டம்ளரில் அந்த பாயாசத்தை ஊற்றி உணவுக்காக கஷ்டப்படும் 2 பேருக்கு உங்களுடைய கைகளால் இந்த பொருளை தானம் கொடுக்கலாம். அதே போல பக்கத்தில் இருக்கும் அம்மன் கோவில்களுக்கு சென்று கூட நீங்க 2 யாசகர்களுக்கு இந்த மாதிரி நீங்க தானம் கொடுக்கலாங்க. அவர்களுக்கு 2 பிளாஸ்டிக் டம்ளரில் இந்த பாயாசத்தை ஊற்றி உங்களுடைய கைகளால் தானம் கொடுத்தாலே போதுங்க. உங்களுக்கு பண பிரச்சனையானது 5லேருந்து குறைய தொடங்கிடும் அப்படிங்கிறத முழு நம்பிக்கையாகவே சொல்லலாம். குறைந்தது பார்த்தீங்கன்னா 2 பேருக்கு நீங்கள் கண்டிப்பாக தானம் செய்தே ஆகணும். அதிகபட்சம் எத்தனை பேருக்கு வேண்டும் என்றாலும் நீங்கள் இந்த மாதிரி பாயாசத்தை தானமாக கொடுக்கலாம். இனிப்பு பிரசாதத்திற்கு மிகப்பெரிய சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி தானத்தை நீங்க கொடுத்து பாருங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா பாசி பருப்பில் வெல்லம் போட்டு நீங்கள் செய்யக்கூடிய தானம் சிறப்பான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். எப்போதும் பார்த்தீங்கன்னா இனிப்பு சாப்பிட்டாலும் அதை நீங்க மட்டுமே சாப்பிடவே கூடாது. உங்க பக்கத்தில் இருப்பவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து விட்டு தான் சாப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி விஷயத்துல உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு பழக்கமா கண்டிப்பா வைத்துக் கொள்ளலாம். இந்த மாதிரி விஷயங்களை செய்யறதுனால கண்டிப்பா உங்களுக்கு பல நன்மைகள் இதனால கிடைக்குங்க. இந்த பரிகாரம் செய்வதற்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா இனிப்பு பொருளை நீங்க பகிரும்போது உங்களுடைய சந்தோஷம் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இரட்டிப்பு ஆகலாம். தினமும் ஒரு 1.5 ஸ்பூன் சர்க்கரையை எறும்புக்கு தானம் செய்தாலும் அந்த புண்ணியம் உங்களை தொடரும் அப்படின்றத நம்பிக்கையாவே சொல்லப்படுது. அதாவது முடிந்த அளவுக்கு நீங்க இந்த மாதிரி இனிப்பு வகைகளை தானமாக கொடுக்கறது உங்க வாழ்க்கைக்கு ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய பாவங்கள் நீங்கி உங்களுக்கு புண்ணியம் கூட இதனால கிடைக்கலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த வாய்ப்பு எல்லாருக்குமே கிடைக்காது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வெள்ளிக்கிழமை அன்று இந்த பாயசத்தை நீங்க தானம் செய்யலாங்க. இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை வாரந்தோறும் செய்பவர்களுக்கு கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் நடக்குங்க. அந்த மாற்றத்தை நீங்களே கண்கூடா பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு கூட உங்களுக்கு கிடைக்கலாம். அதாவது நீங்க நிறைய தானம் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லவே முடியாதுங்க. உங்க வசதிக்கேற்ப உங்களால் என்ன முடியுதோ அந்த தானத்தை 2 பேருக்கு நீங்க கொடுத்தாலே போதும், உங்க வாழ்க்கையில புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கலாம். முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பாக நீங்கள் பூஜை செய்வீங்க.
இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது ஒரு சின்னதாக நெய்வேத்தியம் படைத்து நீங்கள் தானத்தை கொடுக்கறதுனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கலாம். இதனால் உங்களுடைய மன குழப்பத்திற்கும் ஒரு நன்மை கிடைக்கலாங்க. இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகள், அதாவது சங்கடம், கஷ்டங்கள், கவலை, இந்த மாதிரி எல்லா வகை பிரச்சனைகளுக்கும் இதனால் ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கலாம். முடிந்த அளவுக்கு பெண்கள் இந்த மாதிரி பரிகாரத்தை நீங்கள் செய்யலாங்க. இந்த பரிகாரம் செய்வதற்கு அதிக செலவும் ஆகாது, அதே நேரத்தில் உங்களுக்கு அலைச்சலுமே இருக்காதுங்க. அதனால பெண்கள் அனைவரும் இந்த பரிகாரத்தை தவறாமல் செய்யலாம். நீங்க செய்வது மட்டுமில்லாமல் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் நீங்க இந்த பரிகாரத்தை சொல்லி கண்டிப்பா அவங்களும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை யார் வேண்டுமானாலும் செய்யலாங்க. ஆனால் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யும்போது முழு மனதார முழு நம்பிக்கையோடு வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமியை மனதார வணங்கி நீங்கள் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வாரந்தோறும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில கடைபிடித்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை நீங்களே பார்க்கலாம். முடிந்த அளவுக்கு பெண்கள் அனைவரும் இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை அன்று ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பரிகாரத்தை நீங்க ஒரு முறை செய்தாலே போதுங்க. இந்த மாதிரி நீங்க செய்யும் போது கண்டிப்பா உங்க வீட்டில் ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கண்டிப்பா நீடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். முடிந்த அளவுக்கு பெண்கள் அனைவரும் இந்த பரிகாரத்தை ஒரு எளிமையான முறையில செய்து முடிக்கலாம். அதாவது வெள்ளிக்கிழமை அன்று நீங்க எப்பவும் போல உங்க வீட்டை சுத்தம் செய்து உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையை பூக்களால் அலங்காரம் செய்துவிட்டு நீங்க மனதார உங்களுடைய கஷ்டங்களை சொல்லி பூஜை செய்து நெய்வேத்தியத்தை படைத்து மனதார 2 பேர்களுக்கு நீங்க தானத்தை கொடுக்கும்போது அதன் மூலம் உங்க வாழ்க்கையில ஒரு நன்மை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால பெண்கள் அனைவரும் இந்த பரிகாரத்தை சுலபமாகவும் எளிமையாகவும் நீங்க செய்யலாம். இந்த மாதிரி மகாலட்சுமிக்கு பூஜையை நீங்கள் செய்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் செல்வம் செழிப்பு பெருகுவதற்கு ஒரு வாய்ப்பு கூட ஏற்படலாம். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண ரீதியான கஷ்டங்கள் இதனால் குறையலாம். பண ரீதியாக உங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் படிப்படியாக இந்த பரிகாரத்தால் குறைவதற்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கிறது. முடிந்த அளவுக்கு பெண்கள் இந்த பரிகாரத்தை நீங்கள் ஒரு முறை செய்து பார்த்தாலே உங்களுக்கு இதனுடைய பலன் என்னன்றது தெரிய வரும். அதனால் எதுவுமே செய்து பார்க்காமல் நீங்கள் இந்த பரிகாரத்தால் என்ன பலன் கிடைக்க போகுது அப்படின்னு நினைக்காதீங்க. அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யும்போது அதை ஒரு முறை செய்து பார்த்தால்தான் அதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிய வரும். அதனால பெண்கள் அனைவரும் இந்த பரிகாரத்தை தவறாமல் செய்திடுங்க.
இந்த பரிகாரத்தை பெண்கள் மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு நினைக்காதீங்க. வீட்டில் இருக்க எல்லோரும் இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக செய்யலாம். யாராவது ஒருத்தர் உங்கள் குடும்பத்தில் இந்த பரிகாரத்தை செய்தாலே போதுங்க, உங்கள் குடும்பத்தில் பல மகிழ்ச்சியான நிகழ்வுகள் இதனால் நடக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரத்தை எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் நாளை நாள் வரக்கூடிய மாதா சிவராத்திரி மற்றும் வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் என்ன மாதிரி தானங்களை செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைத்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.